எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ஊட்டிக்கு போயிருந்தோம். போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு டீ எஸ்டேட்டுங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருந்தது. நிறையா பேர் வந்து தேயிலையை பறிச்சிட்டு இருந்தாங்க. இது வந்து ஊட்டிக்கு போகிறதுக்கு முன்னாடி டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 1:30 கிட்ட ஆயிடுச்சு. சரி அங்கே இறங்கி சாப்பிட்டு போகலான்ற கேப்பில் வந்து பியூட்டிஃபுல்லாக அந்த தேயிலை பறிக்கிறத பார்த்தோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்து தங்கியிருந்த ஹோட்டல் வந்து பார்த்திங்கன்னா நாகர் ஹோட்டல் நாகரில் தான் ஸ்டே பண்ணியிருந்தோம். அதோட ஆம்பியன்ஸ் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது ஹோட்டல். வெளியில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வண்ண வண்ண பூக்கள் இருந்துச்சு. அது எல்லாமே பார்க்கறதுக்கு அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது. Purple colour, yellow colour, orange colour, விதவிதமான பூக்கள். ஊட்டினாலே பூக்களின் ராணின்னு தான் சொல்லணும். ரொம்ப அழகாக இருந்தது ஒவ்வொரு பூக்களும். உள்ளே போகிறதுக்கு முன்னாடி நாங்கள் வெளியில் ஒரு ரவுண்டு வந்தோம். இதுக்கு முன்னாடி ஒரு ஹோட்டலில் முதல் நாள் ஸ்டே பண்ணியிருந்தோம். அந்த ஹோட்டல் வந்து சுத்தமாக நல்லா இல்லை, ரொம்ப வந்து ஒஸ்ட்டாக இருந்தது. உடனே நாங்கள் அடுத்து இன்னொரு ஹோட்டல் புக் பண்ணலான்னொன்னே இந்த ஹோட்டல் ரொம்ப ரொம்ப பிடிச்சி போச்சு. அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. உள்ளே பாருங்கள், இது வந்து ஹோட்டலுக்கு உள்ளே தான் பெருசாக இருந்தது. கார்டன் வந்து பெரிய கார்டனாக விதவிதமான செடிங்கள் எல்லாமே வந்து வச்சுருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா குரோட்டன்ஸும் வச்சுருந்தாங்க, ரோஸ் வச்சுருந்தாங்க. ஃப்ரெஷ்ஷான பூக்கள் நிறைய இருந்துச்சு. அழகாக ஒரு புத்தா சிலை இருந்ததுங்க. அங்கே வந்து நின்று நாங்கள் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டோம். குழந்தைங்களுமே பார்த்தீங்க அப்படின்னா அங்கே ஒரு மாடு இருந்தது. அந்த மாடு மேலே ஏறி அவங்களும் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணி அவங்களே நல்லா ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்தோம். நல்லா அண்ணன் பொண்ணுங்க, என்னோட பொண்ணுங்க எல்லாம் சேர்ந்து போயிருந்ததுனால ஒரே குத்தாட்டம் தான். பயங்கர ஆட்டம் போட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். இங்கே இதே போல் வந்து ஈவினிங் ஆனால் உட்கார்றதுக்கு ஒரு நிறையா இதெல்லாம் போட்டிருந்தாங்க. இது பாருங்கள், பார்க்கறதுக்கு எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குதுன்னு அந்த பூக்களும். வாங்க அப்படியே நம்ம சாப்பிட போடலான்னு சொல்லிட்டு வேடிக்கை பார்த்துட்டு நம்ம போயிருந்த இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹோட்டல் வந்து A to Bக்கு தான் போயிருந்தோம். ரெஃப்ரெஷ் ஆகிட்டு அங்கே எடுத்த உடனே பூரி உருளைக்கிழங்கு ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதுக்கு வந்து ஒரு தேங்காய் சட்னி கொடுத்துருந்தாங்க. பூரி வந்து கொஞ்சம் ஆயிலாக எனக்கு தெரிஞ்சது. அது கூட ஒரு வெண்பொங்கல் சாம்பார் ஆர்டர் பண்ணியிருந்தோம். வெண்பொங்கல் சூப்பராக இருந்ததுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாருங்கள் எவ்வளோ மொறு மொறுன்னு சொல்லிட்டு இது வந்து மங்களூர் மசால் தோசைங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. இது வந்து எல்லோ கலரில் இருந்தது. ஃபஸ்ட் டைம் வந்து ரவா தோசை வந்து எல்லோ கலரில் நான் பார்க்குறேன், ஒயிட் கலரில் தான் இருக்கும். இதெல்லாம் சாப்பிட்டுட்டு ஒரு ஃபில்டர் காஃபியோடு நாங்கள் முடிச்சுக்கிட்டோங்க. நம்ம வந்து அதுக்கு இந்த இதெல்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கு அடுத்து நம்ம போன இடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஊட்டியில் இருக்கிற பொட்டானிக்கல் கார்டனுக்கு தாங்க போயிருந்தோம். அவ்வளோ நல்லா இருந்தது. நிறைய பூக்கள். அந்த பொட்டானிக்கல் கார்டனில் ஃபஸ்ட் எடுத்தோன்னே நம்ம வந்து கிளாஸ் ஹவுஸ்க்கு தான் போயிருந்தோம். அந்த கிளாஸ் ஹவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருந்தது. அங்கேயுமே நிறைய பூக்கள் இருந்துச்சுங்க. அந்த பூக்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருந்தது. நாங்கள் போகும்போது வெதர் வந்து கொஞ்சம் கோல்டாக இருந்துச்சு.
இந்த கிளாஸ் ஹவுஸ் பார்த்தீங்கன்னா, இந்த ஆப்போசிட்டில் தெரியுதுல, அதுக்குள்ளே தான் ஸ்டெப்ஸ் ஏறி நம்ம போகணும். உள்ளே வந்து நிறையா பேர் வீடியோ, ஃபோட்டோஸ் எல்லாமே எடுத்துகிட்டு இருந்தாங்க. சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எந்த பூ மாதிரி பட்ரோஸ் மாதிரியே இருந்தது. டிஃப்ரெண்ட்டாக நீளமாக பார்க்கறதுக்கு நல்லா இருந்தது. கிளாஸ் ஹவுஸ்க்குள்ளே என்ட்ரன்ஸ் பண்ணுறதுக்கே நம்மளுக்கு வந்து தமிழ் அண்ட் இங்கிலீஷில் எழுதியிருந்தாங்க. இது வந்து நம்மளுக்கு வந்து ஃப்ரீ தான். நம்ம வந்து இங்கனுக்குள்ளே பே பண்ணணும் எதுவுமே கிடையாது. ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு ஜென்ரலாக வந்து பெஸ்ட்டான இடம்னு சொல்லுவேன். அவ்வளோ நல்லா இருந்தது. ஒவ்வொரு பூக்களுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இது எல்லாமே வந்து குட்டி குட்டியான செடிங்களை வந்து அழகாக செட் பண்ணி வச்சுருந்தாங்க. இந்த வண்ண வண்ண பூக்களும் பார்க்கறதுக்கு அவ்வளோ நல்லா இருந்தது. இப்போ குழந்தைங்களோட நின்று ஃபோட்டோ எடுக்கலான்னு பார்த்தா பெரிய பொண்ணு வந்து சுத்தமாக ஃபோட்டோக்கு வரவே மாட்டா. அவளை வர வைக்கவே முடியாது. சின்ன பொண்ணை வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு வீடியோ எடுக்கிறதுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து நிறைய கூட்டமாக இருந்ததுனால பொறுமையாக வந்து எடுத்தேன். எவ்வளோ நல்லா இருக்குது. பூக்கள் பார்க்கும்போதே மனசில் ஏதாவது கவலைகள் இருந்தாலே இதாயிரும். இந்த இது பார்க்கும்போது எனக்கு வந்து ஃப்ரான்ஸில் ஸ்னோ விழுகும்போது இப்படி தான் இருக்கும். சில்வர் டஸ்ட்டுன்னு போட்டுக்கலாம், அந்த ஞாபகம் தான் வந்ததுங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான பூக்கள் எல்லாமே இருந்தது. அதுவுமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. இதோட பேர் பால்ச்சம்னு போட்டிருந்தது. ஒவ்வொருதுக்கு கீழேயும் பேர் போடலை. ஆனால் வந்து மொத்தமாக அந்த பூக்கள் வச்சு அதுக்கு கீழே வந்து நம்மளுக்கு வந்து ஒரு ஸ்டிக்கில் வந்து நேம் போர்டு இருந்தது. அது எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கிற முடியுது. அது எல்லாமே பார்த்துட்டு நாங்கள் அப்படியே வந்துட்டோம். நம்ம வந்து இந்த பூக்கள் எல்லாத்தையுமே பார்த்து முடிச்சுட்டு அதுக்கு அடுத்து வந்து போக போகிற இடம் வந்து பார்த்திங்கன்னா போட் ஹவுஸ் தான் போகலான்னு நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் அந்த சமயத்தில் வந்து பயங்கரமாக மழை வர வேற ஆரம்பிச்சிட்டு கொடை வேறு எடுத்துகிட்டு வரலாங்க. இந்த வீடியோவை வந்து நம்ம இப்படியே கண்டினியூ பண்ணிவிட்டு முடிச்சுக்கிறலாம். இதுக்கு அடுத்து போக போகிற வீடியோ வந்து நம்ம வந்து போட் ஹவுஸில் எப்படி போகணும் என்ன ஏதுன்றதை நெக்ஸ்ட் வீடியோலேயும் பார்க்கலாங்க. வீடியோ வந்து கொஞ்சம் தாமதமாக தான் வருது. ஏன்னா ரொம்ப வருடங்கள் கழிச்சு இங்கே வந்ததுனால இங்கே வந்து வேலைகள் நிறைய இருக்குது. அந்த வேலைகளோட மத்தியில் தான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து கட்டாயம் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் நம்ம ஒரு அருமையான இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு வீடியோலையும் பார்க்கலாங்க. அது வரைக்கும் நன்றி, வணக்கம், டாட்டா, பாய்.